ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட இந்த தேடல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்த்திகை திருநாள் எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்றத பத்தியும் யாருக்காக கொண்டாடப்படுது அப்படின்றத பத்தியும் தான் முழுமையாவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த கார்த்திகை அப்படின்றது முருகனுக்கான மாதம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தவறுங்க. இது முருகனுக்கான மாதம் மட்டுமல்ல. இந்த கார்த்திகை திருநாள் முருகனுக்கானது இல்லை அப்படின்னா யாருக்காக அப்படின்னு தானங்க நினைக்கிறீங்க. நீங்க சிவாலயத்துக்கு போனீங்கன்னா மூலவருக்கு பின்னாடி கருவறைக்கு பின்னால மேற்கு நோக்கி இவர் தாங்க அமர்ந்திருப்பாரு. யாருமே கண்டுக்கிறாம இருக்கிற இவருக்காக தான் இந்த கார்த்திகை திருநாளை கொண்டாடப்படுது அப்படின்னா அது யாரு? இவரோட இந்த திருவுருவ வடிவத்துக்கும் இந்த சிவராத்திரிக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? இது மட்டும் இல்லைங்க, சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் சாம பூஜை காலம் வந்து இவருக்கான காலமாகவும் வழிபடப்படுது. அப்படிப்பட்ட இவரோட அந்த திருவுருவ மேனிய பார்க்கறதுக்காகவே தானா அந்த ஒரு நாள் கொண்டாடப்படுது. அந்த ஒரு நாளை தான் நம்ம கார்த்திகை திருநாளாவும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாம சிவாலயத்துக்கெல்லாம் போனோம்னா நம்ம மூலவருக்கு பின்னாடி, அதாவது மூலவரோட கருவறைக்கு பின்னால மேற்கு நோக்கி நம்ம எல்லாத்துக்குமே அருள்பாலித்து கொண்டிருப்பாருங்க ஒருத்தவர். அவர்தான் லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்காக தான் இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுது. ஆமாங்க, இவருக்காக மட்டும்தான் இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுது. அது ஏன் அப்படின்றதும் இந்த லிங்கோத்பவர்னா யாரு அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா இந்த கார்த்திகை திருநாள் எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்றது உங்களுக்கு உண்மையா உங்களுக்கே விளங்கும். இதற்கான ஒரு புராண கதை வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை விஷ்ணுவும் பிரம்மாவும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல தங்களுக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்ற எண்ணம் வந்து ஏற்படுது. அதுல ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதனால ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு சச்சரவு வந்து ஏற்படுது. இது தங்களுக்குள்ள தீர்த்து வைக்க முடியாது அப்படின்றதுனால ரெண்டு பேருமே தானே சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. எங்க ரெண்டு பேத்துல யாரு பெரியவங்க அப்படின்னு நீங்களே வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுமே சிவன் ரெண்டு பேர்த்தையுமே பார்த்து புன்முறுவலோட உடனே தானே ஜோதி வடிவமா விண்ணுக்கும் மண்ணுக்குமா பிரம்மாண்டமா எழுந்து வந்து நிக்கிறாரு. எழுந்து நிக்கிறத பார்த்ததுமே தானே ரெண்டு பேத்துக்குமே தானே ஆச்சரியமா பாக்குறாங்க. உடனே சிவபெருமான் தன்னோட அடியையும் முடியையும் முதல்ல யாரு பார்த்துட்டு வர்றீங்களோ அவங்க தான் உலகத்திலே மிகப்பெரியவர் அப்படின்னு சிவன் வந்து சொல்லிடுறாரு. உடனே அடுத்த கணமே தானா விஷ்ணு வராக அவதாரம் வந்து எடுக்கிறாரு. எடுத்து மண்ணை குடஞ்சு அப்படியே உள்ளுக்கு போய்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கூட செலவழிக்காம அவர் அப்படியே மண்ணை குடஞ்சு போய்கிட்டே இருக்காரு. பல ஆண்டுகளாகியும் அவரால் வந்து சிவனோட அடியை வந்து பார்க்கவே முடியல. உடனே தானா தன்னோட தவறை வந்து உணர்றாரு. நேரா சிவன்கிட்ட போய் தங்களோட அடியை வந்து என்னால பார்க்க முடியல அப்படின்னு உண்மையை வந்து ஒத்துக்கிறாரு. இதே நேரத்துல பிரம்மா என்ன பண்றாருன்னா அன்னப்பறவையா மாறி வானத்தை நோக்கி, அதாவது விண்ணுலகம் நோக்கி பறந்து போய்கிட்டே இருக்காரு. பல ஆண்டுகள் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இடைவிடாம அப்படியே முயற்சி பண்ணி பறந்து போய்கிட்டே இருக்காரு. போற வழியில பார்த்தா ஒரு தாளம்பூ மேல இருந்து கீழ் நோக்கி அப்படியே வந்துகிட்டே இருக்கு. உடனே ஆனா அந்த தாளம்பூவை கையில புடிச்சு நீ எங்க இருந்து வர்ற அப்படின்னு வந்து கேக்குறாரு. அதுக்கு அந்த தாளம்பூ வந்து நான் வந்து சிவனோட தலையில இருந்து வர்றேன் அப்படின்னு வந்து கூறுது.
பிரம்மாக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்பாட, அப்ப நம்ம சிவபெருமானோட தலைமுடிக்கு பக்கத்துல வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு மன மகிழ்ச்சி படுறாரு. உடனே தானே அந்த தாளம்பூட்டை சிவனோட தலைமுடியை பார்க்கணும்னா இன்னும் எவ்வளவு தூரம் பயணிக்கணும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. உடனே தானே அந்த தாளம்பூ வந்து சொல்லுது, அட நானே நாற்பதாயிரம் ஆண்டுகள் ஆச்சு, அது வரைக்கும் இன்னமும் வந்துகிட்டே தான் இருக்கேன், உங்ககிட்ட வந்து பூமியை அடைய இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பிரம்மாட்ட வந்து சொல்லுது. அதை கேட்டதுமே பிரம்மா அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. உடனே பிரம்மா வந்து யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் வந்து உன்னை பூமிக்கு கூட்டிட்டு போறேன், ஆனா நீ வந்து எனக்காக ஒரு உதவி பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு வந்து தாளம்பூ வந்து கேக்குது. நான் வந்து உன்னைய சிவபெருமானோட தலையில இருந்து தான் எடுத்து வரேன் அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறப்ப நீ சொல்லணும் அப்படின்னு தாளம்பூட்டை வந்து கேட்கிறாரு. உடனே தாளம்பூவும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறது. ரெண்டு பேருமே சிவபெருமானை போய் பாக்குறாங்க. பார்த்து ரெண்டு பேருமே தானா சிவன்கிட்ட போய் ஒரு பொய்யை வந்து சொல்றாங்க. எல்லாம் அறிந்த நம்ம சிவபெருமான் வந்து கோவப்படுறாரு. கோவப்பட்டதுமே நம்ம சிவன் வந்து பிரம்மா உனக்கு வந்து பூலோகத்துல பக்தர்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு, பூலோகத்துல ஆலயங்கள் எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சாபம் வந்து தர்றாரு. அதே மாதிரி தாளம்பூவை பார்த்து பிரம்மாக்காக நீ பொய் சொன்னது தவறு, அதனால உன்னை பூஜைக்கு யாருமே பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு வந்து சாபம் விடுறாரு. அதே நேரத்துல உண்மையை சொன்ன விஷ்ணுவை பார்த்து உனக்கு பூலோகத்துல எனக்கு நிகரான ஆலயங்களை வந்து பூலோகத்துல எல்லா இடத்துலயுமே இருக்கும் அப்படின்னு ஆசியும் வழங்குறாரு. பிரம்மா ஆரம்பத்துல கண்டுவிட்டதா பொய்யுரைத்தாலும் இறுதியில சரணாகதி அடைந்தார். எங்கெல்லாம் நான் அப்படின்ற அகங்காரம் எழுச்சியுறுதோ அங்கெல்லாம் ஞான பிளம்பா ஈசன் வருவாரு அப்படின்றதான் இது மூலமா நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வருது. ஒரு ஜீவன் தன்னோட இயல்பான ஆத்ம சொரூபமான நிலையில இருந்து எழுந்து நான் இந்த உடம்பு அப்படின்னு நினைக்கும் போதே ஆச்சரியமா நீ எப்போதுமே நான் தான், அதனால மயங்காத, நாம ரெண்டு பேருமே வெவ்வேறு வஸ்து இல்ல, இந்த தோற்ற மயக்கத்தை பார்த்து நீ ஏமாந்து விடாத அப்படின்ற அகங்கார எழுச்சிக்கு இணையா ஆத்மாவோட அருளும் உதவிக்கு வரும் அப்படின்றத நம்ம எல்லாத்துக்குமே புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த திருவிளையாடலை நடத்தினாரு. சிவனோட இந்த லிங்கோத்பவர் வடிவத்துக்கும் சிவராத்திரிக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு தான் சிவராத்திரி விழா நடைபெறுது. சக்தி பிளம்பான இந்த வடிவத்திற்காக தான் இந்த சிவராத்திரி விழாவே கொண்டாடப்படுது அப்படின்றதும், சிவராத்திரி தினத்தன்னைக்கு மூன்றாம் சாம பூஜை காலம் வந்து லிங்கோத்பவ காலம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு இந்த வேலை வந்து லிங்கோத்பவருக்கு சிறப்பு முழுக்கள் வந்து இடம்பெறும். இந்த நிகழ்வு நடந்த இடம்தான் திருவண்ணாமலை. இறையனார் ஜோதி வடிவமா விஸ்வரூபம் எடுத்த நிகழ்வு தான் இந்த கார்த்திகை திருநாள் அப்படின்னு கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வை நடத்தின சிவபெருமான் தான் லிங்கோத்பவர் அப்படின்னு வணங்கப்படுறாரு. இதை நினைவு கூற அந்த நாள் தான் வருடந்தோறுமே நடைபெற அண்ணாமலை ஜோதி தீப விழா வந்து நடைபெறுது. பெரும்பாலான மன்னர்கள் கட்டின ஆலயங்கள்ல மட்டும்தான் இந்த லிங்கோத்பவர் வச்சு கட்டப்பட்டதா சொல்றாங்க. தமிழகத்துல முதன் முதல்ல ராசசிம்ம பல்லவனால காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில்ல இந்த லிங்கோத்பவர் சிற்பம் முதன் முதலா அமைக்கப்பட்டதா கூறப்படுது. அதற்கப்புறம் முதலாம் பராந்தக சோழன் காலத்துல சிவாலயங்கள்ல கருவறையோட பின்புறம் அது வரைக்கும் அமைக்கப்பட்டிருந்த அர்த்தநாதீஸ்வரர் படிமத்திற்கு பதிலா லிங்கோத்பவர் அமைக்கப்படுறது தொடங்கலாச்சு. இதன் தொடர்ச்சியா பிற்கால சோழர்களாலும் இம்முறை வந்து கைக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அது பேணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சிவாலயத்துல இந்த லிங்கோத்பவர் இருக்கிறதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பழைய சிவாலயங்கள்ல மட்டும்தான் இந்த லிங்கோத்பவர் வந்து இருக்கும். புதுசா கட்டின எந்த சிவாலயத்திலயுமே தானே இந்த லிங்கோத்பவர் வச்சு கட்டுறது கொஞ்சம் கம்மி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது லிங்கோத்பவர் இருக்கிற ஆலயங்கள் மிக பழமையான சிவாலயம் அப்படின்றத அடித்து கூறலாம். சிவாலயம் போய் மூலவரான சிவனை வென்றப்ப அது விரைவில் வந்து பலிக்கணும் அப்படின்னா இந்த லிங்கோத்பவர்கிட்ட போய் அதே வேண்டுதலை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொன்னோம்னா நீங்க நினைத்த காரியங்கள் உடனே பலிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஓம் நம சிவாய. நன்றி. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.